அவள் அவள் அவன் அந்த குண்ட சக்திக்குள்ளே தங்கினாள். அவர் சொல்றார், சங்கி ரெண்டு தாரை ஒன்று சன்னல் பின்னல் ஆகையால். நான் சங்கி ரெண்டு ரெண்டு வகை ஓட்டை, சங்கி ரெண்டு தாரை ஒன்று சன்னல் பின்னல் ஆகையால், ரெண்டு ஓட்டை, ஆனால் தாரை என்பது புருமத்தி. சங்கி ரெண்டு தாரை ஒன்று சன்னல் பின்னல் ஆகையால் மங்கி மாலுதே உலகில் மானுடங்கள் அத்தனை. சங்கிரண்டையும் தவிர்த்து தாரையூத வல்லிரேல் கொங்கை மங்கை பங்கரோடு கூடி வாழலாகினார். நம்மால் செய்ய முடியுமா? அதை ரெண்டு பக்கம் வருகின்ற காற்றை தடுத்து புருவமத்தியாக சுடுமணியில் ஒடுக்கிவிட்டால் ஒடுக்காத மக்கள் மங்கி மாலுதே உலகில் மானிடங்கள் அத்தனை. தெரிந்து கொள்ளாமல் இந்த ரெண்டு பக்கம் வருகின்ற சுவாசத்தை நிறுத்தி ரேசகபூர்வம் செய்து அதை புருமத்தியை ஆசான் துணை கொண்டு செலுத்திவிட்டால் அது என்ன செய்யும்? தேக கசடை மாற்றி ஆசான் இவன் மூச்சு கட்டா செய்து தலைவன் செய்து தேக கசடை தேக கசடை மாற்றி உடல் ஒளி உடம்பாக்கும். அப்போ சன்னல் பின்னலாகையால் எழுபத்தி ஏழாயிரம் நாடி நரம்புக்கு இடையிலே இந்த மூச்சு காற்று இருக்கும். சங்கி ரெண்டு தாரை ஒன்று சன்னல் பின்னல் ஆகையால் எழுபத்தி ஏழாயிரம் நாடி நரம்புக்குள்ளே பத்து நாடிகள், எடைகளை பின்களை சுழிமனை சன்னல் பின்னலாகி அப்படி நூ எல்லாம் நரம்புகள் பூராவும் கோத்துக்கிட்டு இருக்கும். சன்னல் பின்னல் ஆகையால் மங்கி மாளிகை உலகில் மானுடங்கள் எத்தனை. இப்போ மக்கள் எல்லாம் இறந்து போகிறார்கள், எல்லாம் அப்படி சாகிறானே, இது தெரியலையே அவனுக்குன்னு இயங்குவார். அப்போ மூச்சு காட்டு தங்கிவிட்டால் மரணமில்லை. அந்த வாய்ப்பை பெறுவதற்கு தான் ராமதேவர் என்ன செய்தார்? முதல் தொடக்க நிலை பாய்ச்சி. அப்போ இதே திருமூலர் செய்ய திருமூலர் சொல்வார், ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும், காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை. அப்போ ராமதேவர் சொன்னது போல் காலை ஐந்து மணிக்கிலிருந்து காலை கடனை முடித்துவிட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து ராமதேவரை வணங்கினாலும் திருமூலர் அகத்தீஸ்வரை சேரும், திருமூல தேவரனாலும் அகத்தீஸ்வரை சேரும். சாஷ்டாங்கம் விழுந்து ராமதேவரையோ அகத்தியரை வணங்கி என்ன செய்ய வேண்டும்? அப்போ வினாத்தண்டை நிமிர்ந்திருந்து மூச்சு காற்றை இழுக்க வேண்டும். இழுத்து அன்னையே சொல்லி மான்முத்திரை என்று சொல்லியிருக்கிறேன். இது இப்படி வைத்தால் சின்முத்திரை, இப்படி வைத்தால் மான்முத்திரை. மூச்சு காட்டை வயிற்றில் உணவு இருக்கக்கூடாது, பழைய உணவு இருந்தால் ஆகாது. மலஜலத்தை சுத்தமாக கழிக்க வேண்டும். உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும். விடாத்தை நிமிர்ந்திருக்க வேண்டும். விடாத்தை நிமிர்ந்திருந்து வாசியை மூக்கு பக்கம் இழுக்க வேண்டும். இழுத்து இழுக்க வேண்டும். இழுத்து என்ன செய்ய வேண்டும்? ஒரு பக்கம் அடைத்து கொள்ள வேண்டும்.
இது ஒரு ஒரு சுத்துன்னு சொல்லுவான். இந்த பக்கம் இழுத்து இந்த பக்கம் விடுதல், இந்த பக்கம் இழுத்து இந்த பக்கம் விடுதல், இது ஒரு சுத்து. பலதரம் சொல்லியிருக்கிறோம். திருவள்ளுவர் துணை இல்லாமல் தொடக்கூடாது. அதை சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான்னு சொன்ன மாதிரி இது ஒன்றுக்கு ஒன்று செய்யக்கூடாது. அப்போ திருவள்ளுவர் துணை இருந்தால் தான் இது உணர்த்தப்படும். இப்படியெல்லாம் யோக யோக பயிற்சி இருக்குது. அப்போ யோக பயிற்சி இருந்தால் தான் ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும். அப்போ மூச்சு காற்று பழகிறான். மூச்சு காற்று பழகி எந்த பக்கம் சூரியகலை இயங்குதா சந்திரகலை இயங்குதா என்பது புரியும் அவனுக்கு. அப்போ ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும். ரெண்டு பக்கம் சுவாசத்தை எப்படி இழுக்கிறோம். இழுத்தவொடனே நம்மனே சொல்லியிருக்கிறேன், புரிய இழுத்து வருது. அது ஒரு நூல் சோடிப்படி அது நூலிலே இருக்குது, நம்ம தெரிஞ்சுக்கலாம். தொட தான் சொல்லியிருக்கிறேன். அவரும் சொன்னார் ஒரு சுற்றுனார். தொடு, தொடுவுக்கு முன்னே திருவள் திருவடியை பூஜை செய்து தொடு.